வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Meenavanil oruvan. நண்பர்களே, நாங்கள் இந்த சின்ன சின்ன மீன்களை பிடிச்சி தொட்டியில் எதுக்கு நிறச்சி உயிரோடையே வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சின்ன மீன்களை வச்சு பெரிய மீன்களை பிடிக்கிறதுக்கு தான். இதை உயிரோடையே நாங்கள் இரையாக்கி பெரிய பெரிய மீன்கள்லாம் பிடிக்க போகிறோம். அதுவும் நைட் நேரத்தில் நாங்கள் அந்த பெரிய பெரிய மீன்கள்லாம் பிடிக்க போகிறோம். அது எப்படி நாங்கள் பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மீனவர்களோட வாழ்க்கையை சின்ன சின்ன வீடியோஸாக உங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணோன்னா பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் தட்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆப்ஷனில் ஆளுங்கிறதுலையும் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் நான் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோவும் இதுக்கப்புறமா அப்லோட் பண்ணுற வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் ஃபேஸ்புக்கில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இறைக்கு தேவையான 800க்கு மேலே கார மீன்களை பிடிச்சிட்டு நாங்கள் பெரிய மீன்கள் பிடிக்கிறதுக்கான இடத்துல ஓடி போயிட்டுருக்கோம். இங்கேருந்து நாங்கள் அந்த வஞ்சிர மீன் பிடிக்கிற இடத்துக்கு போய் சேரணுன்னா எப்படியும் ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் வரை நாங்கள் இங்கேருந்து ஓடி போய் தான் அந்த இடத்துக்கு போய் நாங்கள் தூண்டில் இறக்கணும். அங்கே போனதுக்கப்புறம் நாங்கள் எப்படி தூண்டில் இறக்குறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டு இறக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒருத்தர் வந்து தூண்டில் எடுத்து கொடுத்துட்ருப்பாரு, இன்னொருத்தர் வாங்கி அந்த உயிர் மீன்களில் வந்து முதுகில் குத்தி அதை வீசிட்டே வருவார் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு 10-15 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நாங்கள் இறக்கிட்டே போவோம். பாருங்கள், இந்த இடைக்கிட இந்த மாதிரி 2 மீன் குத்துனதுக்கப்புறம் மூணாவதாக அந்த பச்சை கலரில் வெள்ளை கலரில் ஃப்ளோட் எதுக்கு குத்தி விடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஆழத்தில் வந்து நம்ம தூண்டில் நிற்கணும், அதுக்காக தான். இப்போ ஒவ்வொரு மீன்கள் வந்து இந்தந்த இடத்துல தான் ஆழத்தில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு கணிப்பு இருக்கும். அதுக்கு தகுந்தாப்புல அது நிற்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நாங்கள் ஃப்ளோட்டு போட்டுட்டு போயிட்டுருக்கோம். இதுபோல் உயிர் மீன்களை வச்சு நீங்களும் பெரிய பெரிய மீன்கள் பிடிச்சிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி உயிர் மீன்களில் நீங்கள் என்னென்ன மீன்கள்லாம் அந்த இறைக்காக யூஸ் பண்ணுவீங்க, என்னென்ன பெரிய பெரிய மீன்கள் பிடிச்சிருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அது எந்த ஊர் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த தூண்டில் எல்லாமே இறக்கி முடிகிறதுக்கு எங்களுக்கு எப்படியும் ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம், 1.75 மணி நேரம் ஆகும். இப்போ நாங்கள் 4:30க்கு இந்த தூண்டில் இறக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். எப்படியும் ஒரு 5:30, 5:45 மணிக்கெல்லாம் வந்து எங்களுக்கு இது நாங்கள் ஃபுல்லாக இறக்கி முடிச்சிருவோம். அதுக்கப்புறமும் ஒரு 8 மணிக்கெல்லாம் தான் நாங்கள் திரும்பவும் இந்த தூண்டிலை எடுக்கிறதுக்கு ஆரம்பிப்போம். அது வரைக்கும் நாங்கள் சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்துட்ருப்போம். அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்ட மாட்டேன். ஷார்ட்டாக நாங்கள் எப்படி தூண்டில் எடுக்கிறோம், அப்படி எப்படி மீன் பிடிக்கிறோம் அப்படின்றதே நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஓஸில் இந்த கேன்லாம் கட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த கேனில் வந்து மண் நிரப்பி வச்சுருக்கோம், கல்லுக்காக யூஸ் பண்ணுறது. இந்த கேன் எதுக்குன்னா, இந்த ஓஸ் எதுக்குன்னா, அந்த ஓஸில் நம்ம சிக்னல் லைட்டு எல்லாமே கட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு நாங்கள் இதில் வந்து இடைக்கிட இதில் நாங்கள் இதை ஜாயின் பண்ணி விடுவோம். அப்போ வந்து நைட்டு நேரத்தில் நம்ம தூண்டில் எடுத்துகிட்டு போகிற டைமில் ஏதாச்சும் மீனுங்களோட பல்லு பட்டு இல்லாமல் இந்த இழுவலை போட்டெல்லாம் இழுக்கும்போது அந்த நம்ம லைன் கட் ஆகும். அதை நம்ம தேடி நீரோட்டத்துக்கு தகுந்தாப்புல ஓடி எடுக்கணும் அப்படின்னா இந்த சிக்னல் லைட்டு நைட் நேரத்தில் எங்களுக்கு யூஸ் ஆகும். அதுக்காக தான் இது பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி நீங்கள் நைட்டு நேரத்தில் மீன் பிடிக்கும்போது, வலை இறக்கும்போது இந்த மாதிரி சிக்னல் யூஸ் பண்ணுவீங்கன்னா அது எந்த டைப்பில் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் நம்ம 8 மணிக்கு அப்புறமா நம்ம தூண்டிலெல்லாம் எடுக்கிறதுக்கு ஆரம்பிப்போம். அப்போது அதில் வர்ற மீன்களை நாங்கள் எப்படி பிடிக்கிறோம் அப்படின்றத இனிமேல் பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, நாங்கள் இப்போ மட்டை வலிச்சிட்டு போகிறோம் பாருங்கள். இந்த மாதிரி நாங்கள் மட்டு இப்போ எடுக்கிறத மட்டு வலிச்சிட்டு போகிறோம் அந்த மாதிரி தான் சொல்லுவோம். சில ஊர்களெல்லாம் மட்டை பற்றிட்டு போகிறோம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது பாருங்கள், இதுதான் நம்ம சிக்னல். பகல் நேரத்தில் எதுவுமே லைட் எரியாத மாதிரி தெரியும் பாருங்கள். இது நைட்டு ஆட்டோமேட்டிக்காக அது லைட் எரியும். இந்த சிக்னல் தான் நம்ம நேரமே அந்த ஓஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அந்த மாதிரி நான் உங்களுக்கு காட்டினது. இந்த மாதிரி நாங்கள் மட்டு நாங்கள் இப்போ வலிச்சிட்டு போயிட்டுருக்கோம். இது ஃபுல்லாக நான் எங்களுக்கு எடுத்து முடியணும்னா எப்படியும் ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம், மீன் வர்றதை பொறுத்து 4 மணி நேரம் வரைக்கும் ஆகும். நாங்கள் இதை அப்படியே வேகமாக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்போம். இதுவுமே நாங்கள் எங்களுக்கு வர மீன்களையும் இதை எப்படி பிடிக்கிறோம், அது என்னென்ன மீன், அந்த மீன் எங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மீன்களை உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லி நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா காற்று ரொம்ப வேகமாக வீசிகிட்டு இருக்கு பாருங்கள். இந்த காற்று வேகமாக வீசும்போது அலைகளும் பெருசாக பெருசாக எழும்பி வந்துகிட்டே இருக்கும். இந்த நைட்டு நேரத்தில் எங்களுக்கு ஏதாச்சும் அந்த பல்லு பட்டோ இல்லைன்னா இழுவலை போட்டு இழுத்து நம்ம மட்டு கட்டாயிருச்சுன்னா அதை ஓடி எடுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ஒயோக்கு மேலே மேலே ஏறி போகிறது, நம்ம அந்த சாரல் அடிக்கிறது, ரொம்ப நைட்டு நேரத்தில் அது ரொம்ப கஷ்டப்படுத்தும் எங்களை. நண்பர்களே, ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் எங்களுக்கு இப்போ தான் ஒரு சின்ன வஞ்சர மீன் வந்திருக்கு பாருங்கள். எங்கள் ஊரில் இதை நாங்கள் நெய் மீன் அப்படின்னு சொல்லுவோம். இனிமேல் நம்ம வர்ற மீன்களை மட்டும்தான் வீடியோவில் காட்ட போகிறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மீனோட பேர் நாங்கள் எங்கள் ஊரில் தடிமுரல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மீனில் இன்னொரு டைப்பில் இருக்குது, அது வந்து பறந்துருக்கும். அதை நாங்கள் வாழாமுரல்னு சொல்லுவோம்.
நண்பர்களே, இந்த மீனை நாங்கள் எதுக்கு இந்த அளவுக்கு முக்கி முக்கி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன் ஃபுல்லாக சேராக இருக்குது. இந்த மாதிரி பெரிய மீன்கள்லாம் இறந்ததுக்கப்புறம் தண்ணிக்கு அடியில் இருக்கிற அந்த சேரில் போய் புதஞ்சிருக்கும். அது வந்து நம்ம அப்படியே வச்சோம்னா அந்த மீன் வந்து உடனே கெட்டு போயிடும். அதுக்காக தான் அதை க்ளீன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறது.
நீங்க வலிச்சுடுங்க, நான் இங்க
நீங்கள் வச்சுக்கிறோம். நண்பர்களே, இந்த மீனோட பேர் நாங்கள் எங்கள் ஊரில் ஊழான்னு சொல்லுவோம். இந்த மீனில் நிறைய வெரைட்டியில் இருக்குது. இது நெடு ஊழான்னு சொல்லுவாங்க, கொடுவான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் இருக்குது. இந்த ஊழா பேர் என்னென்னா கருப்பு ஊழா அப்படின்னு சொல்லுவோம்.
கொளுத்தல
இருக்கு.
உங்க வயிற்றுல.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மட்டும் ஃபுல்லாக எடுத்து முடிய போகுது. இப்போ மணி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12:45 ஆகுது. இங்கேருந்து நாங்கள் கரைக்கு போய் சேரணுன்னா எப்படியும் ஒரு 2-2.5 மணி நேரம் கரைக்கு போகிறதுக்கு ஆகும். இப்போ நாங்கள் காலையில் 10 மணிக்கு கடலுக்கு வந்தது. இப்போது நாங்கள் கரை போய் சேரும்போது எப்படியும் ஒரு 2, 2:30 ஆகும். அதுக்கப்புறமா நாங்கள் மீனெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நைட்டு தான் குளித்து இனிமேல் காலையில் திரும்பவும் எழும்பி ஒரு 8 மணிக்கெல்லாம் எழும்பி ரெடியாகி திரும்பவும் கடலுக்கு வரணும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாள் நாங்கள் போயிட்டுருப்போம். இப்போ இறை எங்களுக்கு ஜாஸ்தியாக உடனே உடனே கிடைக்குது அப்படின்றதுனால இப்படி போயிட்டுருக்கோம். இல்லைன்னா நாங்கள் விடிய காலையில் 5 மணிக்கே வந்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு 2 மணி நேரம் 1 மணி நேரம் தான் கரையில் இருப்போம். அந்த உடனே திருப்பி இன்னும் கடலுக்கு திருப்பி வந்துடுவோம். அந்த மாதிரியும் இருக்கும் அந்த இறை கம்மியாக கிடைக்கும் போது. அப்படி இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் உங்களுக்கு எந்த வீடியோ வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மீனவர்களை பற்றின வீடியோஸ் எல்லாம் உங்கள் நண்பர்கள் யாராவது விரும்பி பார்ப்பாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. நன்றி அன்பர்களே.